செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாய் எனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்மை உனக்கும் எனில் எனக்கும் தானே. தமிழுக்கு என் முதல் வணக்கம். நம் நாட்டின் நாளை எதிர்காலமாக விளங்கக்கூடிய என் கண்ணுக்கு கண்ணான மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மாணவ செல்வங்களே, நீங்கள் நம் நாட்டின் நாளைய எதிர்காலம் மட்டுமல்ல, இன்றைய நிகழ்காலமும் நீங்கள்தான். நாட்டில் நீங்கள் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் வலம் வர வேண்டும் என்றால் உங்களிடம் நம்பிக்கை குடிபுக வேண்டும். மாணவ செல்வங்களே, உங்களிடம் போர்க்குணமும் மனித நேயமும் அன்பும் உண்மையும் உருக்கொண்டு அது கருக்கொண்டால் உலகம் போற்றும் உத்தமர்களாக நீங்கள் வாழ்க்கையில் உயரலாம். அதற்கு உங்களுக்கு தேவை நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கை இருந்தால் உங்களுடைய அன்றாட வாழ்நாள் சிறப்பாக நடைபோடும். நம்பிக்கையை பற்றி கவிஞர் மு. மேத்தா ஒரு கவிதை எழுதியிருப்பார். நம்பிக்கை நார் மட்டும் நம் கையில் இருந்தால் உதிர்ந்துவிட்ட பூக்களும் வந்து ஒட்டிக்கொள்ளும் என்று எழுதியிருப்பார். ஆக மாணவ செல்வங்களே, உங்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கை இருந்தால்தான் வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற முடியும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்று சொல்கிறார். தெய்வத்தால் நடக்கக்கூடாதது கூட உன்னிடம் முயற்சி இருந்தால் அந்த முயற்சியும் உன்னுடைய உடலை வருத்தி முயற்சி மேற்கொண்டால் நீ நினைத்தது நடக்கும் என்று சொல்கிறார். அதைதான் தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்று சொல்கிறார். மெய் வருத்தினால் உனக்கு கூலி உண்டு. உன்னிடம் இருக்க வேண்டியது நம்பிக்கைதான். நம்பிக்கை இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். மாணவ செல்வங்களே, நம்பிக்கை என்பது ஒரு நாளில் வாடிவிடும் மலராக இருக்கக்கூடாது. மேலும் மேலும் மலர்களை தரக்கூடிய செடியாக இருக்க வேண்டும் என்பார் அரிஸ்டாட்டில். நீங்கள் செடியாக இருந்து உங்கள் வாழ்க்கையில் வளம் வர வேண்டும். மாணவ செல்வங்களே, நம்பிக்கையுடன் உங்களிடம் மேலும் இருக்க வேண்டியது அன்பு. அது மட்டுமல்ல, மனிதநேயம் இருக்க வேண்டும். மனிதநேயம் என்றால் என்ன? மனிதனை மனிதன் மதிக்க தூண்டுவதுதான் மனிதநேயம். மனிதநேயம் இருந்தால்தான் இந்த மண்ணில் மக்கள் மகிழ்ச்சியுடன், நம்பிக்கையுடன், பெருமையுடன் வீறு போட்டு நடைபயில முடியும். மனிதநேயம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் இன்றைய சூழலில் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனை மனிதன் மதிக்கிறானா? ஒரு மனிதனுக்கு துன்பம் என்றால் நாம் ஓடோடி உதவி செய்கிறோமா என்பதையெல்லாம் உங்கள் நினைவில் நினைத்து பார்க்க வேண்டும். மாணவ செல்வங்களே, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளலார்.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளலார். ஒரு பயிர் வாடுகிறது, அதை அவர் பார்க்கிறார், அவருடைய மனம் வாடுகிறது. மாணவ செல்வங்களே, பயிர் ஏன் வாடுகிறது? நீர் இல்லாமல் பயிர் வாடுகிறது. அதாவது ஒரு செடி இருக்கிறது, தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடியாக இருந்தால் அந்த செடிக்கு நாம் நாள்தோறும் நீர் பாய்ச்சுவோம், தண்ணீர் ஊற்றுவோம். அதுவே வீட்டு செடியாக இருக்கும் பொழுது நமக்கு பிரச்சனை இல்லை. அதுவே காட்டு செடியாக இருக்கும் பொழுது வானத்திலிருந்து மழை நீர் ஊற்றினால்தான் அந்த பயிரும் அந்த செடியும் வளர முடியும். மழை நீர் இல்லை என்றால் அந்த பயிர் வாடித்தான் கிடக்கும். அதுபோலதான் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் துன்பத்திலும் வேதனையிலும் உழன்று கொண்டு இருக்கும் பொழுது சக மனிதன் அவனுக்கு அன்பு கரம் நீட்டினால்தான் அவனால் செழித்து தழைத்து மகிழ்ச்சியுடன் வாழ்க்கையை நடத்த முடியும். ஒரு பயிருக்கு எப்படி மழை கிடைக்கிறதோ அதுபோல ஒரு மனிதனுக்கு அன்பு கரம், மனித நேயம் யாராவது கொடுத்தால்தான் அந்த மனிதனும் தன்னம்பிக்கையுடன் தன்னுடைய வாழ்க்கையை நடத்த முடியும். அதுவும் மாணவ செல்வங்களே, மழைக்காலத்தில் ஒரு பயிருக்கு நீர் கிடைக்கும். கோடை காலத்தில் ஒரு பயிர் இருக்கும் பொழுது எப்படி அது வாடும் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த கோடை காலத்தில் அந்த பயிர் தனக்கு நீர் கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும். நாமும் என்ன செய்வோம் மாணவ செல்வங்களே, கோடை காலத்தில் ஒரு மழை பொழிந்தால் இந்த பயிர் எப்படி செழித்து வளரும் என்று ஆசையுடன் எதிர்பார்ப்புடன் நாம் ஏங்கி கிடப்போம். அப்படி கோடை காலத்தில் பெய்யக்கூடிய மழை என்பது பயிர்களுக்கு நிறைவாக இருக்கும். அதுபோலத்தான் ஒரு மனிதனும் தனக்கு யாராவது உதவி செய்ய மாட்டார்களா, நம்மிடம் யாராவது அன்பாக இருக்க மாட்டார்களா, மனிதநேயத்துடன் நம்முடன் நடந்து கொள்ள மாட்டார்களா என்று நினைக்கும் பொழுது ஒரு சக மனிதன் அவனுக்கு அன்பு செலுத்தினால் கோடை மழை போன்று அவனும் செழித்து அவனுடைய வாழ்க்கையும் உயர்ந்து காணப்படும். இதைத்தான் இன்று நாம் கோடை மழை என்ற ஒரு சிறுகதையின் வாயிலாக பார்க்க இருக்கிறோம் மாணவ செல்வங்களே. இந்த கோடை மழை என்னும் சிறுகதையின் ஆசிரியர் சாந்தா தத் என்னும் பெண் படைப்பாளர். மாணவ செல்வங்களே, இந்த சாந்தா தத் என்னும் பெண் படைப்பாளர் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர். அமுத சுரபி என்னும் இதழில் இந்த கோடை மழை என்னும் கதை வெளிவந்தது. இலக்கிய அமைப்பின் சிறந்த சிறுகதை விருதுக்கான விருதை இந்த கோடை மழை என்னும் சிறுகதை பெற்றது. நம்முடைய எழுத்தாளர் சாந்தா தத் இப்பொழுது ஹைதராபாத்தில் வசித்து வருகிறார்.
ஹைதராபாத்தில் வெளியாகும் நிறை என்ற மாத இதழின் ஆசிரியராக இருந்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் மொழிபெயர்ப்பு இதழான திசை எட்டும் என்னும் இதழின் ஆசிரியர் குழுவில் ஒருவராகவும் நம்முடைய சாந்தாதத் இருந்து வருகிறார். இவருடைய மொழிபெயர்ப்புகளை சாகித்ய அகாதமி வெளியிட்டுள்ளது. குறிப்பாக சாந்தாதத் சிறுகதையில் மனித நேயத்தின் பண்புகள் அடங்கி இருக்கக்கூடிய வகையில் தன்னுடைய சிறுகதைகளை எழுதி மனிதர்களிடம் ஒரு நம்பிக்கை ஒளியை பாய்ச்சக்கூடியவர்தான் சாந்தாதத். சாந்தாதத் என்னும் பெண் படைப்பாளி எழுதிய ஒரு சிறப்பான அருமையான மனிதநேயமிக்க அன்பு மிக்க மக்களுக்கு, இன்னும் குறிப்பாக ஆதரவற்றவர்களுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் மனிதநேயத்தின் மொத்த வடிவமாக கோடைமழை என்னும் ஒரு அருமையான சிறுகதையை எழுதியிருக்கிறார் மாணவ செல்வங்களே. அதை பற்றி தான் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். மாணவ செல்வங்களே, கவியரசு கண்ணதாசனுடைய திரைப்பட பாடல் ஒன்று உண்டு. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய பாடல் வரியை கேட்டதுமே உங்களுக்கு உங்கள் மனதில் என்ன தோன்றும் என்பதை நீங்களே நினைத்து பாருங்கள். ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம் என்று ஆறு மனமே ஆறு என்று தொடங்கக்கூடிய பாடலில் கண்ணதாசன் அருமையாக எழுதியிருப்பார். மாணவ செல்வங்களே, இந்த பாடலை நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டால் உங்களுடைய மனதில் ஒரு எழுச்சி உண்டாகும். அதாவது சொல்கிறார், ஆசை கோபம் களவு கொண்டவன் பேச தெரிந்த மிருகம் என்கிறார். ஒரு மனிதனுக்கு ஆசை, அதுவும் பேராசையாக இருக்கிறது. அடுத்தது சொல்கிறார் கோபம், அடுத்தது களவு. இந்த மூன்றும் இருக்கக்கூடியவன் பேச தெரிந்த மிருகம் என்கிறார். அவன் மனிதன் கிடையாது. அதே நேரத்தில் அவர் சொல்கிறார், அன்பு நன்றி கருணை கொள்பவன் மனித வடிவில் தெய்வம் என்கிறார். அவர் ஒரு தெய்வம், மனித வடிவில் இருக்கக்கூடிய தெய்வம் என்று சொல்கிறார். ஆக மக்களிடம் அன்பு இருக்க வேண்டும், கருணை இருக்க வேண்டும், மனித நேயம் இருக்க வேண்டும், உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கும். மாணவ செல்வங்களே, வாழ்க்கை என்பது என்ன? அன்பை உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை என்று புத்தர் சொல்வார். அன்புதான் இந்த உலகத்தின் நாகரீகமாக இருக்கிறது. அன்பு ஒன்றினால்தான் இந்த உலகம் இன்னும் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. புரட்சியை விட வலிமையானது அன்பு என்பார் சேகுவேரா. ஆக அன்பு என்ற ஒற்றை காரணியை கொண்டுதான் இந்த உலகம் சுற்றுகிறது. அன்பால் தான் இந்த உலகத்தை நாம் கட்டி போட முடியும், அதிகாரத்தால் கட்டி போட முடியாது. மாணவ செல்வங்களே, குழந்தைகள் என்பவர் யார்? நீங்களெல்லாம் குழந்தைகள்.
குதூகலமாக இருக்க வேண்டியவர்கள், கொண்டாடப்பட வேண்டியவர்கள். உங்களுக்கெல்லாம் பெற்றோர்கள் இருக்கிறார்கள், உற்றார் உறவினர் இருக்கிறார்கள், மற்றவர் இருக்கிறார்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறீர்கள், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. மாணவ செல்வங்களே, அதே நேரத்தில் ஆதரவற்ற குழந்தைகளின் நிலைமையை நீங்கள் எண்ணி பாருங்கள். குழந்தை என்பது இந்த உலகத்தின் மிகப்பெரிய சொத்து. மாணவ செல்வங்களே, குழந்தையுடைய கண்ணில் வெளிச்சம் இருந்தால்தான் இந்த நாட்டில் வெளிச்சம் இருக்கும் என்று நம்முடைய பாரத தேசத்தின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு சொன்னார். மாணவ செல்வங்களிடம், அதாவது குழந்தைகளிடம் நம்பிக்கை இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள்தான் இந்த நாட்டின் தூண்கள். ஆனால் அதே நேரத்தில் சில குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் இல்லாமல் அவர்கள் அனாதையாக ஏதிலியாக தவித்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தையை பற்றி அனைவருக்கும் தெரியும். குழந்தை செல்வம் என்பது உச்சபட்சமான செல்வம் என்பது குழந்தை செல்வம்தான். பாண்டியன் அறிவுடை நம்பி சங்க இலக்கியத்தில் புறநானூற்றில் ஒரு அழகான பாடலை எழுதியிருப்பார். படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெரும் செல்வர் ஆயினும் இடைப்பட குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடை அடிசில் மெய்ப்பட விதிர்த்தும் மயக்குறு மக்களை இல்லோர்க்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளே என்று பாண்டியன் அறிவுடை நம்பி பாடினான். அதாவது ஒருவர் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாலும், பல சொத்துகளுக்கு அதிபதியாக இருந்தாலும், பதவியில் இருந்தாலும், அவர் உண்ணும்போது ஒரு குழந்தை தத்தி தத்தி நடந்து வந்து அவர் உண்ணக்கூடிய உணவில் கையை இட்டு தன்னுடைய உடலில் பூசிக்கொள்ளும் அந்த குழந்தை செல்வம் இல்லாவிட்டால் தன்னுடைய வாழ்நாள் பயனற்றது என்கிறார். அந்த குழந்தையானது யாரும் இல்லாமல் ஏதிலியாக இருக்கும் பொழுது எவ்வளவு துன்பப்படும் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த நேரத்தில்தான் அந்த ஆதரவற்ற குழந்தைகளை தத்து எடுப்பதற்கு கூடிய மனநிலையுடைய மனிதநேயமிக்க மனிதர்கள் இந்த மண்ணில் இருந்தால் அந்த குழந்தைக்கும் பெற்றோர் கிடைத்து அவர்களும் இந்த நாட்டில் ஒரு உன்னதமான உயர்வான நிலையை அடைவார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. மாணவ செல்வங்களே, மனிதநேயம் இருக்க வேண்டும். மனிதநேயம் எப்படி இருக்க வேண்டும்? அதாவது நிலவில் முதன் முதலில் காலடியை எடுத்து வைத்தபோது அவரிடம் நீங்கள் நிலவில் காலடியை எடுத்து வைத்தபோது என்ன நினைத்தீர்கள் என்று ஆம்ஸ்ட்ராங்கிடம் கேட்டபொழுது, பூமியிலிருந்து பல லட்சம் மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய நிலவில் இடம் பிடித்த மனிதன் தன்னுடைய பக்கத்து நாட்டில் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய மனிதனுடைய மனதில் இடம் பிடிக்கவில்லையே என்பதை நினைக்கும் போதுதான் எனக்கு மனம் வருத்தமாக இருக்கிறது என்று நிலவில் முதன் முதலில் காலடி எடுத்து வைத்த ஆம்ஸ்ட்ராங் சொன்னான். அதைத்தான் நாமும் நினைத்து பார்க்க வேண்டும். மனித நேயம் இருக்க வேண்டும். நம்முடைய சிறுகதை என்ன சொல்கிறது? நம்முடைய சிறுகதையில் ஒரு குழந்தை, ஆதரவற்ற குழந்தை, அதாவது ஆதரவற்ற குழந்தை என்பதை விட பெற்றோரை இழந்த குழந்தை தன் தாத்தாவுடனும் இருக்கிறது. சிறு குழந்தை, ஒரு கை குழந்தையாக இருக்கக்கூடிய குழந்தை, அப்பாவும் அம்மாவும் இறந்து விட்டார்கள். அந்த குழந்தையை தன்னுடைய தாத்தா தான் கவனித்து வருகிறார். அந்த குழந்தையுடைய எதிர்காலத்தை நினைத்து அந்த தாத்தா கவலைப்படுகிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே குழந்தைகள் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு குழந்தை தேவை ஏற்படுகிறது. அதை மருந்து கடை வைத்திருக்கக்கூடிய பாபு என்பவரிடம் பெற்றோர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இங்கும் இந்த ஆறுமுகம் என்ற தாத்தாவும் தன்னுடைய குழந்தையை தத்து கொடுத்து விடலாமா என்று நினைத்து கொண்டிருக்கிறார். அந்த இக்கட்டான சூழ்நிலையில் தாத்தா அதற்கு உடன்படுகிறார். அந்த குழந்தை இல்லாத தம்பதியிலும் இந்த குழந்தையை தத்தெடுத்துக் கொள்கிறார்கள். இந்த குழந்தையுடன் அந்த முதியவராக இருக்கக்கூடிய ஆறுமுகத்தையும் அந்த தம்பதிகள் தத்து எடுத்துக்கொள்கிறார்கள். இப்படி மனிதநேயம் இருப்பதனால் என் உயிர் இப்பொழுது போகாது என்று தன்னுடைய ஆனந்த கண்ணீரை வடித்து தன்னுடைய வாழ்க்கையை நான் இன்னும் சிறப்பாக நடத்துவேன் என்ற தன்னம்பிக்கையுடன் முடிவதாக இந்த கதை அமைந்திருக்கிறது. மாணவ செல்வங்களே, கதைக்கு நாம் செல்வோம். இந்த கதை நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஒரு மருத்துவமனை, அதாவது ஆஸ்பத்திரி என்று நாம் பேச்சு வழக்கில் சொல்வோமே, அந்த ஆஸ்பத்திரியை நீங்கள் ஒரு கற்பனை செய்து பாருங்கள். அதுவும் அரசு மருத்துவமனை எப்படி இருக்கும் என்று நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். அரசு மருத்துவமனை என்றால் ஏழை மக்களும் முடியாத மக்களும் செல்வம் குறைவாக இருக்கக்கூடிய மக்களும் தான் அன்றாடம் அங்கு வருவார்கள். அவர்களுக்கு அங்கு இருக்கக்கூடிய மருத்துவரை எப்படி பார்க்க வேண்டும், அவர் எங்கே இருப்பார் என்று கூட தெரியாமல் இருக்கக்கூடிய எதுவும் தெரியாத மக்களாக தான் ஏழை மக்கள் இருப்பார்கள். மாணவ செல்வங்களே, நம்முடைய கதையில் ஆறுமுகம் என்னும் தாத்தா தன்னுடைய பேரக்குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் அந்த பேரக்குழந்தையை தன்னுடைய தோளில் போட்டுக்கொண்டு காலையில் விடிந்தும் விடியாததுமாக வரிசையில் நிற்பதற்காக மருத்துவமனையில் போய் நிற்பார். அப்படி மருத்துவமனையில் இருக்கும் பொழுது அந்த குழந்தை தன்னுடைய விழிகளை அகலமாக விரித்து எந்த இலக்குமின்றி அங்கும் இங்குமாக தன்னுடைய கண்ணை சுழற்றி கொண்டே இருக்கும். இப்படித்தான் ஒரு அரை மணி நேரமாக விட்டு விட்டு அழுது கொண்டும் இருக்கிறது. அந்த குழந்தைக்கு பசியா, காய்ச்சல், அசதியா என்று தெரியவில்லை. ஆனால் குழந்தை அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அவஸ்தையை பார்த்து ஆறுமுகம் தாத்தாவும் அவஸ்தைப்படுகிறார். வரிசையில் மருத்துவமனையில் நிற்கும் பொழுது குழந்தைக்கும் 2 விழுங்கு டீ தண்ணி கொடுத்துவிட்டு தானும் கொஞ்சம் டீ தண்ணி குடித்தால் தொண்டைக்கு இதமாக இருக்குமே என்று அந்த ஆறுமுகம் தாத்தா நினைக்கிறார். ஆனால் என்ன செய்வது, அவர் வெளியில் டீ குடிக்க சென்று விட்டால் இங்கு வரிசை போய்விடுமே. மாணவ செல்வங்களே, வரிசையை பற்றி உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லாம் பேருந்தில் செல்லும் பொழுது கிராமத்திற்கு செல்லக்கூடிய பேருந்தை பார்த்தால் தெரியும், மக்கள் இடம் போடுவதற்கு எவ்வளவு கஷ்டப்படுவார்கள். தன் தோளில் கிடக்கக்கூடிய துண்டை போட்டு இடம் பிடிப்பார்கள், கையில் வைத்திருக்கக்கூடிய பையை போட்டு இடம் பிடிப்பார்கள். அப்படிதான் அரசு மருத்துவமனையிலும் வரிசை நீண்ட வரிசையாக நின்று கொண்டிருக்கும். எப்பொழுது முதல் ஆளை அந்த மருத்துவர் பார்ப்பார் என்ற ஏக்கத்துடன் நிற்பார்கள். அப்படித்தான் இந்த ஆறுமுகமும் தன்னுடைய பேர குழந்தையை வைத்துக்கொண்டு வரிசையில் நிற்கிறார். வரிசையில் நிற்கும் பொழுது வெளியில் டீ குடிக்க செல்லலாமா என்று நினைக்கிறார். டீ கொடுக்கக்கூடிய பையனும் அந்த மருத்துவமனைக்கு வரமாட்டான். துண்டை போட்டுவிட்டு இடத்துக்கு சென்று விட்டால் நன்றாக இருக்குமே என்று நினைத்து பார்க்கிறார். ஆனால் இந்த உலகில் மனித ஜனம் என்ன நினைக்கிறார்கள்? அந்த துண்டையும் தூக்கி போட்டுவிட்டு மற்றவர்கள் வந்து நின்று விட்டால் நாம் என்ன செய்வது? நாம் காலையிலேயே வந்துவிட்டோமே, மருத்துவரை பார்த்தால்தான் நம்முடைய பேர குழந்தையை காண்பிக்க முடியும், உடல்நிலை சரியாகும் என்று தவித்து கொண்டு இருக்கிறார் அந்த வயதான தாத்தா ஆறுமுகம். அப்பொழுது அவருக்கு இருப்பது பொறுமை மட்டும்தான். மற்ற செல்வங்கள் நம்மிடம் இல்லை என்றாலும் இந்த பொறுமை என்ற செல்வம் நம்மிடம் நிறைய இருக்கிறது. அதை வைத்து அந்த வரவை சமாளிக்க வேண்டியதுதான் என்று அந்த ஆறுமுகம் தாத்தா நினைக்கிறார். 3 மணி நேரத்திற்கு மேலாய் குழந்தையை தன்னுடைய கையிலேயே ஏந்தியிருந்ததால் அவருடைய கையில் கடுப்பு ஏற்பட்டு விட்டது. கடுப்பு என்பது இங்கு வலி, அவருடைய கை வலிக்கிறது. குழந்தையை 3 மணி நேரமாக தன்னுடைய கக்கத்திலேயே வைத்துக்கொண்டு வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார் தாத்தா ஆறுமுகம் தன்னுடைய பேர குழந்தைக்காக. கடைசியாக ஒரு வழியாக அந்த சீட்டை வாங்கிவிட்டார். சீட்டை வாங்கிவிட்டு உட்கார்ந்தார். இப்பொழுது அவருக்கு இடுப்பு வலியும் வந்துவிட்டது. ஏனென்றால் ஒரு 3 மணி நேரமாக அவர் நின்று கொண்டே இருந்தார். உட்கார்ந்ததும் அவருக்கு இடுப்பு வலி வந்துவிட்டது. ஆனால் அந்த வரிசை எப்படி செல்கிறது என்றால், முதலில் ஆமை வேகத்தில் இருந்த வரிசை இப்பொழுது நத்தை வேகத்திற்கு வந்து அதுவும் ஆணி அடித்தார் போல் அங்கேயே முடங்கிவிட்டது. ஏனென்றால் எல்லாம் நோயாளிகளுடைய வரிசை. நோயாளிகள் வரிசையாக நிற்கிறார்கள், மருத்துவரை எப்பொழுது நாம் பார்க்க முடியும் என்று. ஏனென்றால் மாணவ செல்வங்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடியவர்கள் ஏழைகள், அவர்கள் அன்றாடம் வேலைக்கு செல்லக்கூடியவர்கள். மருத்துவரை பார்த்துவிட்டு வீட்டுக்கு போனால்தான் ஒரு வேலையை பார்த்து தன்னோடுக்கு தேவையான கஞ்சி காய்ச்சி குடிக்க முடியும் என்ற காரணத்தால் வரிசை எப்பொழுது வேகமாக நகரும் நகரும் என்று எதிர்பார்ப்புடன் அந்த நோயாளிகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். மாணவ செல்வங்களே, அரசு மருத்துவமனை உங்களுக்கு தெரியும். அங்கு மருத்துவமனையில் என்ன இருக்கும்? பினாயில், டெட்டால், டிஞ்சர், இந்த வகையறாக்களின் வாசம் எல்லாம் சாப்பிடாமல் இருக்கக்கூடிய அந்த ஆறுமுகத்தின் குடலை மாற்றி அமைக்கிறது, அதாவது புரட்டி எடுக்கிறது. கையில் வரையா வலி இருக்கிறது குழந்தையை தூக்கி தூக்கி. இந்த பெனாயில், டிஞ்சர், டெட்டால் இது எல்லாம் வயிற்றை புரட்டுகிறது. என்ன செய்வது? தன்னுடைய பேர குழந்தையை மற்றவர்களிடம் கொடுக்கலாம் என்றால் சீக்காளி குழந்தையை யார் சீண்டி பார்ப்பார்கள்?
இப்படி இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் திடீரென்று அந்த மருத்துவமனையில் ஒரு ஒற்றை அழுகுரல் கேட்கிறது. அந்த ஒற்றை அழுகுரலும் பல குரல்களாக மாறுகிறது. என்ன என்று பார்க்கும்போது ஒரு மரத்தடியில் ஒரு கும்பல். மாணவ செல்வங்களே, கும்பலுக்கும் கூட்டத்துக்கும் வேறுபாடு இருக்கிறது. கூட்டம் என்பது நல்ல நோக்கத்திற்காக கூடுவது, கும்பல் என்பது தேவையற்றதற்காக கூடுவதுதான் கும்பல். அப்படி அங்கே ஒரு கும்பல் கூடுகிறது. இங்கு வரிசையில் நின்றவர்களெல்லாம் ஓடி அங்கே ஒருத்தர் இறந்து கிடக்கிறார். அந்த இறந்து கிடந்தவரை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு அடித்த பந்து எப்படி சுவரிலிருந்து திரும்பி வருமோ அது போன்று அந்த மரத்துக்கு அடியில் இறந்து கிடந்தவரை பார்த்துவிட்டு மீண்டும் அனைவரும் வரிசையில் வந்து நிற்கிறார்கள். காரணம் என்றால் வரிசை போய்விடுமே என்று. இப்படி இருக்கும் பொழுது அவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள், பாவம் ஆண்டவன் கொடுத்த உயிர் இந்த யமன் வந்து கொண்டுகிட்டு போயிடுறானே அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்ப அதுல ஒருத்தர் சொல்றாரு, ஆண்டவன் கொடுத்த உயிர் தான்யா, அது இயற்கையா போனா பரவாயில்ல, இவனால செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்றாரு. அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இவன் வந்து தானா தற்கொலை பண்ணி செத்துக்கிட்டான். அதனால அந்த பக்கத்தில் இருக்கிறவர்கள் தற்கொலை செய்து கொண்டவனை எல்லாம் மீண்டும் எப்படியாவது சாவதற்கு முன்பு உயிர் பிழைக்க வைத்து அவனை கழிவில் ஏற்ற வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரியும், இவங்க செத்து போயிடுறாங்க, நம்மளை கஷ்டப்படுறதா இருக்கு அப்படி என்று அங்கு இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். மாணவ செல்வங்களே, இந்த சூழ்நிலையில் ஆறுமுகத்திற்கு ஒரு நினைவு வருகிறது. ஆறுமுகத்துடைய மகன் தற்கொலை செய்து கொண்டான். அவன் தற்கொலை செய்து கொள்வதற்கு என்ன காரணம்? தன்னுடைய ஆசை மனைவி காய்ச்சலால் 4 நாள் படுக்கையாக கடந்தால் அவள் இறந்து விட்டால், தன்னுடைய மனைவி இறந்து விட்டாளே என்று அவள் மீது கொண்ட அன்பின் காரணமாக தானும் விஷம் குடித்து இறந்து விட்டான். அவனுக்கு வெக்கை கிடையாது, வேற எந்த நோயும் கிடையாது, ஆனால் அவன் இறந்து விட்டான். அப்போ அந்த ஆறுமுகம் சொல்கிறார், எனக்கு கொல்லி போட வேண்டியவன் இப்படி இறந்து விட்டானே, நானாவது வயதான கட்டை போய் சேர்ந்து விடுவேன், இந்த பிஞ்சு குழந்தையுடைய முகம் கூட அவனுக்கு தெரியவில்லையா? அப்படி என்ன மனைவி மீது அவனுக்கு அப்படியாப்பட்ட அன்பு, இந்த குழந்தை கூட அவனுடைய கவனத்திற்கு வரவில்லையா, அவருடைய முகத்திற்கு தெரியவில்லையா என்று ஏங்கிக் கொள்கிறார். மாணவ செல்வங்களே, இந்த இடத்தில் நாம் ஒன்றை நினைத்து பார்க்க வேண்டும். தற்கொலை என்பது மனிதன் செய்யக்கூடியது அல்ல. ஏனென்றால் ஒருவருக்கு இந்த உயிர் என்பது இயற்கை கொடுத்தது. அந்த இயற்கை கொடுத்ததை இயற்கையே பறித்து கொண்டால் ஒன்றும் இல்லை. ஆனால் நாம நம்முடைய உயிரை ஏன் மாய்த்து கொள்ள வேண்டும்? அதாவது வைரமுத்து சொல்வார், சுடுமறை நெருப்பு, சுற்றுமறை பூமி, போராடுமறை மனிதன், நீ மனிதன் என்பார். நாம் வாழ்க்கையில் போர் குணத்துடன் போராட வேண்டும். நமக்கு வரக்கூடிய துன்பங்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெற வேண்டும். ஏனென்றால் தற்கொலை என்பது முடிவு கிடையாது. மாணவ செல்வங்களும் நீங்களும் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. ஏனென்றால் தேர்வில் எல்லாம் மாணவர்கள் குறைந்த மதிப்பெண் எடுத்துவிட்டால் சில நேரத்தில் தற்கொலை முயற்சி செய்கிறார்கள். உங்களால் எதுவும் முடியும் மாணவ செல்வங்களே. இந்த நேரத்தில் ஒரு நிகழ்வை உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். ஜெயகாந்தன் ஒரு கதை எழுதியிருப்பார். அதில் ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த கதையில் வரக்கூடிய ஒரு சாராம்சத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மாற்றுத்திறனாளி தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பத்தை நினைத்து இனி நாம் வாழ்ந்து என்ன செய்ய போகிறோம் என்று ஒரு ரயில் வரக்கூடிய தண்டவாளத்தில் போய் நிற்பான். ரயில் வந்தால் அந்த தண்டவாளத்தில் வீழ்ந்து என்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளலாம், அவனுடைய உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று ரயில் வருவதற்கு முன்பு தண்டவாளத்தில் பாய்ந்து விழப்போவான். அப்பொழுது ஒரு தொழு நோயாளி வந்து, நீ ஏன் சாகிறாய், நீ சாக வேண்டாம், வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு என்று அந்த தொழுநோயாளி சொல்வான். ஆனால் மறுநாள் பார்த்தால் அந்த தண்டவாளத்திலேயே அந்த தொழுநோயாளி இறந்து கிடப்பான். அப்பொழுது இந்த மாற்றுத்திறனாளியுடைய அம்மா வந்து என்னுடைய மகன் தான் இறந்து விட்டானோ என்று வந்து பார்க்கும்பொழுது அவனுடைய மகன் அப்படியே நிற்பான். அப்பொழுது அந்த மாற்றுத்திறனாளி ஒன்று சொல்வான், அம்மா, நேற்று எனக்கு இவன் வாழ கற்றுக் கொடுத்தான், நான் அவனுக்கு சாவ கற்றுக் கொடுத்து விட்டேனே என்று இந்த மாற்றுத்திறனாளி சொல்வான். எதற்காக சொல்கிறேன் என்றால், இவன் சாக இருக்கிறவனை அவன் காப்பாற்றினான், இவன் சாக போவதை பார்த்து அவன் இறந்து விட்டான் என்று. ஆக இந்த உலகத்தில் தற்கொலை என்பது நிரந்தர தீர்வு கிடையாது. வாழ்க்கையில் வாழ வேண்டும். ஆனால் இங்கு தன்னுடைய ஆறுமுகத்துடைய மகன் இறந்து விட்டான். அந்த பேர குழந்தையை இவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இப்படியாக மருத்துவமனையில் நிற்கிறார். அந்த மருத்துவமனையிலிருந்து ஒரு பெண் மருத்துவரிடம் தன்னுடைய குழந்தையை காட்டிவிட்டு ஒரு கோழி குஞ்சை கக்கத்தில் வைத்திருப்பது போல தன்னுடைய குழந்தையை கக்கத்தில் வைத்துக்கொண்டு அந்த தாய் வெளியே வருகிறாள். அதை இவர் பார்த்து பரவசம் அடைகிறார். ஆறுமுகம் தன்னுடைய பேர குழந்தையை அந்த மருத்துவரிடம் கொண்டு காண்பிக்கிறார். என்ன குழந்தைக்கு என்று கேட்கிறார். ஒன்றுமில்லை, நெஞ்சு சளிதான், 2 நாளில் சரியாகிவிடும் என்கிறார். இவர் உடனே அந்த வெள்ளுடை தரித்த அந்த தேவதைக்கு நன்றி சொல்கிறார். ஏன் அவர் நன்றி சொல்கிறார் என்றால், அந்த மருத்துவர் கேட்கிறார், என்ன ஐயா உங்களுக்கு கை இப்படி நடுக்கிறதே, உங்கள் வீட்டில் வேறு யாரும் இல்லையா என்று இரக்க குணத்துடன் அந்த மருத்துவர் கேட்டதை பார்த்து இவர் சிரிப்பை மட்டும் நன்றியாக உதிர்த்துவிட்டு வெளியே வந்து மருந்து கடையில் இருக்கக்கூடிய பாபுவிடம் பேசுகிறார். சீட்டை கொடுத்து மருந்து கொடு பாபு என்கிறார். இந்த பாபு ஏற்கனவே தாத்தா ஆறுமுகத்துக்கு பழக்கமானவர். ஏனென்றால் இவர் தன்னுடைய பேர குழந்தைக்காக அடிக்கடி மருத்துவமனைக்கு செல்லக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே ஒரு 6 மாதத்துக்கு முன்பாக தன்னுடைய மகனும் இந்த மருத்துவமனையில் தான் இறந்திருக்கிறான். ஆக இந்த மருந்து கடை வைத்திருக்கக்கூடிய பாபுவுக்கும் தாத்தா ஆறுமுகத்துக்கும் ஒரு நட்பு உண்டு. அப்பொழுது தாத்தா ஆறுமுகம் சொல்கிறார், பாபு, இனிமேல் இந்த குழந்தை என்னிடம் இருக்க வேண்டாம், ஏற்கனவே நீங்கள் சொன்னீர்களே அதை நாம் செய்துவிடலாம் என்று சொல்கிறார். சொல்லிவிட்டு அவர்களை வரச் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு போய் படுத்திருக்கிறார். அப்படி படுத்திருக்கும் பொழுது அவருக்கு அன்று தூக்கமே வரவில்லை. உருண்டு புரண்டு பார்க்கிறார். பார்த்த பிறகு அவர் சொல்கிறார், நாளை அழைத்து வந்துவிடுங்கள் அவர்களை என்று சொல்லிவிட்டார். மாணவ செல்வங்களே, தாத்தா இரவு முழுவதும் உருண்டு பிரண்டு பார்க்கிறார், தூக்கமே வரவில்லை. திரும்ப திரும்ப தன்னை சமாதானப்படுத்தி கொண்டார். பாபுவுடன் வந்த அவர்களை பார்த்தபோது பிள்ளை பாக்கியம், ஏக்கம், தவிப்பு, எதிர்பார்ப்பு அனைத்தையும் அம்முகங்களில் உணர்ந்தபோது பிள்ளையை அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை வந்தது. ஏனென்றால் அந்த பாபுவுடன் வந்தவர்களுக்கு குழந்தை இல்லை. அந்த குழந்தை இல்லாத ஏக்கம் தெரிந்தது, அதனுடைய தவிப்பு தெரிந்தது, எதிர்பார்ப்பு இருந்தது. என்ன எதிர்பார்ப்பு? இந்த குழந்தையை இவர் நம்மிடம் தருவாரா தரமாட்டாரா என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த அத்தனையும் அந்த தம்பதியுடைய முகத்தில் ஆறுமுகம் பார்க்கும் பொழுது இவருக்கும் ஒரு நம்பிக்கை வந்துவிட்டது. நம்முடைய பேரக்குழந்தையை இவர்கள் பார்த்து கொள்வார்கள், நம்முடைய பேரக்குழந்தையை இவர்களிடம் நாம் தத்து கொடுத்து விடலாம், இதில் வேறு எந்த கருத்துக்கும் இடமில்லை என்று தன்னை சமாதானப்படுத்தி கொண்டார். ஆனால் தன்னுடைய பேரக்குழந்தையை அவரிடம் கொடுக்கிறோமே என்று நினைக்கும் பொழுது அவருடைய கண்ணில் நீர் வருகிறது. வந்த நீரை அப்படியே தேக்கி மேலே அனுப்பிவிடுகிறார். அப்பொழுது அவர் சொல்கிறார், அந்த தம்பதிகள் சொல்கிறார், ஐயா உங்களுக்கு கவலை வேண்டாம், இந்த குழந்தையை நாங்கள் நன்றாக பார்த்து கொள்கிறோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது சொன்னார்கள், எந்த பெற்றோர்களாவது தன்னுடைய குழந்தையை நன்றாக பார்த்து கொள்வோம் என்று சொல்வார்களா? அப்படி சொல்லக்கூடாது என்று சொல்லிவிட்டு, ஐயா எங்களுக்கு இன்னொரு உதவி நீங்கள் செய்ய வேண்டும் என்கிறார்கள். அதாவது உங்களுக்கு நன்றி தான் நாங்கள் சொல்ல வேண்டும், ஆனால் ஒரு உதவியை உங்களிடம் கேட்கிறோம், நீங்களும் எங்கள் கூட இருந்தால் எங்களுக்கு இன்னும் நன்றாக இருக்கும், எங்களுடன் நீங்கள் வந்து விடுகிறீர்களா என்று சொன்னபோது எங்க 3 பேருக்குமே ஒரு பெரிய துணையாக இருப்பீர்கள், தயங்காதீர்கள் என்று சொல்லும்போது நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் முடிந்த அளவில் உதவியாய் இருப்போம், சரின்னு சொல்லுங்க ஐயா என்று அந்த தம்பதிகள் சொல்கிறார்கள். இறைஞ்சும் தன்மையில் கேட்கப்பட அதிர்ந்து போனார் ஆறுமுகம். இவ்வளவு எளிமையாய் யாருக்கு உதவி செய்ய இந்த மனது வரும்? மிகவும் பக்குவமாய் சொல்லிவிட்டீர்களே, மலை போன்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் எப்படி இப்படி ஒரே நாளில் தீர்வு கண்டு குழந்தையுடன் என்று அவர் நினைக்கும் பொழுது அவருடைய கண்ணில் சுதந்திரமாக நீர் வழிகிறது. அதை அவர் ஆனந்தமாக வெளியேற்றுகிறார். ஏனென்றால் குழந்தையையும் அவர்கள் பார்த்து கொள்வார்கள், நம்மையும் பார்த்து கொள்கிறாரே என்று ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். மாணவ செல்வங்களே, மனிதநேயமிக்க மகத்தான சிறுகதையை இப்பொழுது நாம் பார்த்தோம். இதுபோன்று உங்கள் பகுதியில் நடந்த மனிதநேயமிக்க நிகழ்வு ஏதாவது இருக்கிறதா?
அல்லது உங்கள் வாழ்வில் மனிதநேய நிகழ்வு ஏதாவது இருந்தால் அதை ஒரு கட்டுரையாக எழுதி வாருங்கள். நீங்களும் மனிதநேயம் மிக்க மனிதர்களாக வாழுங்கள். அனைவருக்கும் நன்றி.